ஹோல்சேல் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்டல் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. இருக்கும் ஒன் மினிட் சாரியில மத்த ஷாப்பிங்ல போட்டிருக்காங்க, பட் பட்டு சாரியா தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒன் மினிட்ல கட்டுறது ஒரு ஆபீஸ் வேறக்கு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். அது கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. வேணா சர்ச் பண்ணி பாருங்க, இந்த பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன் நீங்க சூரத்தே போனாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. கோல்டு எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக் பேட்டர்னோட இது பல்லு பார்டர் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நீங்க எந்த யூடியூப் சேனல் எந்த ஷாப் வேணா போய் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கொடுக்குற பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. இது நல்லா சாஃப்ட்னஸா இருக்குங்க. நம்ம ஒரு கையில ஃபோல்ட் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸா இருக்கு. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. குவாலிட்டியா தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் நூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ல ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப இல்ல எப்பவும் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் இதுதாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லோட கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. யாரும் தர முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அத்லியன் சில்க்ல வெறும் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க இந்த மாதிரி பிரிண்டட் பிளவுஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர். மணிப்பூரினால நானூத்தி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய் எல்லாமே வாங்க முடியாது. நம்ம அத்லியன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்ப ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஒரு பண்டல் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்க போறோம். பிளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருவாங்க. கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். யூனிஃபார்ம்னு போடுறது எல்லாமே நம்ம அத்லியன் சில்க்ல சிங்கிள் பீஸா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது யூனிஃபார்ம் மட்டும்தான். நம்ம அத்லியன் சில்க்ல பாத்தீங்கன்னா ஆடிக்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த.
Hi sister.
Hi sister, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோங்க சிஸ்டர்.
நம்ம கடையை பற்றி சொல்லுங்களேன்.
நம்ம கடை நேம் பாத்தீங்கன்னா ஸ்ரீ அத்லியன் சில்க்குங்க. நம்ம கடை எங்க இருக்க பாத்தீங்கன்னா ஈரோடு மணிக்கூண்டு, மணிக்கூண்டுல இருந்து ஈஸ்வரன் கோயில் ஸ்ட்ரீட் பக்கத்து கட்டு காமராஜர் வீதி மொதல் ரைட் கட் ரெண்டாவது பில்டிங்ல அமைஞ்சிருக்குங்க. நம்ம கிட்ட என்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா லேடிஸ் தேவையான ஏ டு Z collection எல்லாமே வச்சிருக்கோம். சாரி, பிளவுஸ், நைட்டி, இன்ஸ்கர்ட் எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். இந்த வீடியோ எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா இப்போ ஆடியில ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. அது ஹோல்சேல்ல யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம அத்லியன் சில்க்ல ஈரோட்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வீடியோவை ஜஸ்ட் நீங்க ஸ்கிப் பண்ணாம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பாருங்க. அப்பவே தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோ பார்க்கலாமா வேணாமான்னு. அந்த அளவுக்கு கலெக்ஷன் எக்கச்சக்கமா வச்சிருக்கோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஹோல்சேல் பிரைஸ்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பண்டல் கூட நீங்க எடுத்துக்கலாங்க. நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட வந்து கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஃபேப்ரிக்கை ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போலாங்க. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு ஆன்லைன்ல பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
ஆன்லைன் ஆப்ஷனும் இருக்குது.
கண்டிப்பாங்க, ஹோல்சேல் மட்டும்தாங்க.
ம் ஒன்லி ஹோல்சேல். ஹோல்சேல்னால் மினிமம் எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணணும்?
மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்க. நீங்க ஒரு பண்டல் எடுத்தாலே போதுங்க,
ஆ ஓகே, சூப்பர். அந்த கொரியர் ஆப்ஷனுக்கும் அந்த ஒரு பண்டல் எடுத்தால் போதுமா?
எடுத்துக்கலாங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். இன்ஸ்டா ட்ரெண்டிங் கலெக்ஷன்ல மோஸ்ட் இப்பவும் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தான் இது. ஆனா இப்ப நம்ம அத்லியன் சில்க்ல பாத்தீங்கன்னா ஆடிக்காக பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கட் ஒர்க் சாரி எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோங்க.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சில்க் காட்டன் ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சில்க் காட்டன் ஃபேப்ரிக்லயே வந்து உங்களுக்கு டபுள் கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்கோம். அது கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப ஆடிக்காக நம்ம அத்துலியன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல இப்ப வெறும் இருநூத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சந்தேரி ஃபேப்ரிக் காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சந்தேரி ஃபேப்ரிக்லயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் ஆப்போசிட் கலர்ல பிளவுஸ் எல்லாம் கொடுத்துருவோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் கலர் வருங்க. ஃபைவ்மே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய ரேட் நம்ம அத்துலியன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன்ல பாத்தீங்கன்னா வெரைட்டி எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம அத்துலியன் சில்க்ல இருக்கு. நம்ம வீடியோல எல்லாமே ஃபோக்கஸ் பண்ண முடியாதுங்கிறதுக்காக ஜஸ்ட் சாம்பிள் கலெக்ஷன் மட்டும் தாங்க கட்டிட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பட்டர் பூனம் சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். பட்டர் பூனம் சாரிலேயே பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் கிட்டத்தட்ட நூறு டிசைன் இல்லைங்க, இருநூறு டிசைனுக்கு மேல ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். ஆடிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு கஸ்டமர் நீங்க நேர்ல வந்தீங்கன்னா ஒரு ஃபேப்ரிக் நீங்க ஃபீல் பண்ணி எடுத்துட்டு போகலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் நூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பியூர் கிரேப் சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். கிரேப் சில்க்லயும் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்கோங்க. இப்போ ஓவரால் பிப்டி பர்சன்டேஜ் தான் நம்ம காட்டிட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆடிக்கே ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம். இது பல்லு பார்டர் எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் நீங்க எந்த யூடியூப் சேனல் எந்த ஷாப் வேணா போய் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கொடுக்குற பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்லயும் பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ல நம்ம அத்துலியன் சில்க்ல ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இருநூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் சிஃபான் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு கட் ஒர்க் கூட கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஹெவி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் அது சில்வர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் கலர்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கு. ஆடிங்கிறதுனால கஸ்டமர் முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வாங்க. அப்படி வர முடியாத கஸ்டமருக்கு கண்டிப்பா ஆன்லைன்ல நாங்க பெஸ்ட் சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட மினிமம் பர்ச்சேஸ்னு ஒண்ணு கிடையாது. ஜஸ்ட் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணும் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்தாலே போதும். இந்த ஒரு பண்டல் நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல வெறும் டூ பிப்டி வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன் சாரிலேயே வந்து உங்களுக்கு ஜரி பார்டரோட கொடுத்துருவாங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிறத மட்டும் டிசைன் கிடையவே கிடையாது. காட்ட முடியாத டிசைன் பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல ஒரு ஃப்ளோர் இல்ல, ரெண்டு ஃப்ளோர் இல்ல, மூணு ஃப்ளோர்ல எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க வீடியோவை ஃபைவ் அஞ்சு நிமிஷம் நீங்க ஸ்கிப் பண்ணாம பார்த்தாலே தெரியும் ஓவரால் நம்ம எவ்வளவு கலெக்ஷன் சாம்பிள்லயே காட்டியிருக்கோம்ட்டு. இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாட்டின் ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாட்டின் ஃபேப்ரிக்லயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு கட் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்ல வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஆடிக்கான நியூ அப்டேட் கலெக்ஷன் தான் நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இன்ஸ்டாக்கே ஒரு அப்டேட் கொடுக்கணும்னா அது நம்ம அத்துலியன் சில்க் தாங்க. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சந்தேரி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சந்தேரி காட்டன்லயே வந்து இது நல்லா சாஃப்ட்னஸா இருக்குங்க. நம்ம ஒரு கையில ஃபோல்ட் பண்ற அளவுக்கு அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸா இருக்கு. இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இருநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாஃப்ட் ரேனியல் சாரியே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டைமண்ட் ஒர்க் ஸ்டோனோட கொடுத்துருவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இதுலயும் வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான், வீடியோல எல்லாமே காட்ட முடியாதுங்கிறதுக்காக ஓவரால் ஜஸ்ட் சாம்பிள் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம அதுல்யன் சில்க்ல பார்த்து எடுத்துட்டு போகலாம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பனாரசி பட்டு சில்க் தாங்க பாத்துட்டு இருக்கோம். பனாரசினாலே அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆனா நம்ம அதுல்யன் சில்க்ல எப்பவுமே பெஸ்ட் பிரைஸ்ல பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ல ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் இருநூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி பட்டு சாரி கலெக்ஷன்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆடிக்கே ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம். இது ஃபேப்ரிக் பாத்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி ஹெவி சில்வர் எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா லைட் டார்க்னு சொல்லிட்டு டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். ஹோல்சேல்ல யாரும் தர முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சிந்தட்டிக் சாரி பாத்துட்டு இருக்கோங்க. சிந்தட்டிக்லயே வந்து டோலா செக்ஷன்ல கொடுத்துருக்கோம். பார்டர் எல்லாமே ஜரி பார்டரோட கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். இது எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க வேர் பண்ற மாதிரி இருக்கும். ஒரு கிஃப்ட் கூட நீங்க எடுத்து கொடுக்குற மாதிரி இருந்தா யூனிக்கா இருக்கும். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் முன்னூத்தி எழுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிந்தட்டிக் ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சிந்தட்டிக்கே வந்து உங்களுக்கு சில்வர் ஜரியோட கொடுத்துருக்கோங்க. அது மட்டும் இல்ல, பார்டர் எல்லாம் வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் கலர்ஸ் வரும். சிக்ஸ்மே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி நம்ம அதுல்யன் சில்க்ல இருக்கு. நம்ம காட்டிட்டு இருக்கிறது மட்டும் கலெக்ஷன் கிடையாதுங்க. நம்ம கிட்ட Malgudi, crepe silk, Poonam saree, khadi cotton, pure cotton, mulmul cotton சொல்லிட்டு எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல முந்நூறு நானூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம அதுல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா ஆடியில பெஸ்ட் பிரைஸா கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் நூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா கோரா முஸ்லிம் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். அப்ப இல்ல இப்ப இல்ல எப்பவும் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் இதுதாங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லோட கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. இதனுடைய ரேட்டும் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் முந்நூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பாப்கார்ன் மெட்டீரியல் ஸ்டோன் ஒர்க் கூட பாத்துட்டு இருக்காங்க. இதுலயும் கலர்ஸ் இது எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம் நம்ம அதுல்யன் சில்க்ல. இது எல்லாமே இப்ப பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஓவரால் நான் காட்டியிருக்க சாம்பிள்லயே நான் உங்களுக்கு எவ்வளவு கலெக்ஷன் காட்டியிருப்பேன்னு தெரியும். அப்படின்னா காட்ட முடியாத கலெக்ஷன் எவ்வளவு இருக்கும் நீங்களே பாத்துக்கலாம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இது ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தானே பாத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரிக்கோ ஜரியோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த லோட்டஸ் டிசைன் மோஸ்ட் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அதுல்யன் சில்க்ல வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பியூர் சாட்டின் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாட்டின் சாரி மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி ஹெவி எம்ப்ராய்டிங் சீக்வன்ஸ் எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட பிளவுஸ் கொடுத்துட்டு இருக்கோங்க. இது எல்லாமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வாட்டர் கலர் மேட்சிங் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் எல்லாமே செப்பரேட்டா கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிளவுஸ் மட்டுமே நீங்க தனியா வாங்கினா இருநூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. ஆனா நம்ம அத்துல்யன் சில்க்ல இந்த மாதிரி pure satin saree with work பிளவுஸோட பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆடிலேயே நியூ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன் தானங்க பாத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஸ்பேஸ் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் வந்து நீங்க எந்த ஷாப் வேணா போய் விசிட் பண்ணி பாருங்க, எந்த யூடியூப் சேனல் வேணா சர்ச் பண்ணி பாருங்க. இந்த பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. ஏன் நீங்க சூரத்தே போனாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. அந்த அளவுக்கு ஸ்பேஸ் சில்க்ல வந்து பெஸ்ட் பிரைஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் ஐநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா மணிப்பூரி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். மணிப்பூரினால நானூத்தி ஐம்பது ரூபா ஐநூறு ரூபாய் இல்லாம வாங்க முடியாது. நம்ம அத்துல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா இப்ப ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முந்நூறு ரூபாய்க்கு இந்த மாதிரி மணிப்பூரி காட்டன் சாரி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு செலிபிரிட்டி இன்ஸ்பெக்டிங் சாரி தானே பாத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சில்க் காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, சில்வர் ஜரியோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் சாட்டின் சில்க் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாட்டின் மட்டும் கிடையாதுங்க, இதுல அதோட கிரஷ் மெட்டீரியல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்கோம். கலர் காம்பினேஷன் எல்லாம் வந்து பிரைட்டான கலர்ல தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே இப்ப நியூக்கான அப்டேட் கலெக்ஷன் தாங்க. இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் சில்க் ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவோம். இதுல கலர் காம்பினேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா வாட்டர் கலர் மேட்சிங் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோல எல்லா டிசைனும் ஃபோக்கஸ் பண்ண முடியுங்கிறது ஓவரால் சாம்பிள் மட்டும் தான் காட்டியிருக்கேன். இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் சாரியோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல வெறும் நானூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாஃப்ட் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு கலம்கரி பேட்டர்னோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, பல்லு எல்லாம் வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். ஹோல்சேல் மார்க்கெட்ல எல்லாரும் மினிமம் பர்ச்சேஸ் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. ஆனா நம்ம அத்துல்யன் சில்க்ல மினிமம் பர்ச்சேஸ் கிடையவே கிடையாதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இந்த ஒரு பண்டல் வேணா கூட எடுத்துக்கலாங்க. தமிழ்நாடு மட்டும் இல்ல, அதர் கண்ட்ரிக்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஆடி ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லயே பாத்தீங்கன்னா பார்டர் லென்த் பார்டர்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, யூனிக்கான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே இன்னும் எங்கேயுமே அப்டேட் கிடையாதுங்க. அப்படியே அப்டேட் ஆனாலும் நம்ம கொடுக்குற பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் நானூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் கட் ஒர்க் கூட கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி ஹெவியான சில்வர்லயே எம்ப்ராய்டிங் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கலர் வரும். எட்டுமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஆடிக்கான கலெக்ஷனுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த ஒரு பண்டல் கூட நீங்க எடுத்துக்கலாம். ஹோல்சேல் பிரைஸ்ல கொடுக்க போறோம். இதனோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். நியூ அப்டேட் கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா இது கிரஷ் மெட்டீரியல். கிரஷ் மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வித் ஜரியோட கொடுத்துட்டு இருக்கோம். கலர் எல்லாம் பாத்தீங்கன்னா யூனிக்கான கலர்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
இதனோட ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல வெறும் நானூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் பாப்கார்ன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். பாப்கார்ன் சாரிலேயே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு டைமண்ட் ஒர்க்கோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பிளவுஸ்லயும் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க்கோட கொடுத்துருவோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வித் பிளவுஸோட தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய ரேட்டும் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல வெறும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக் மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதிரி உங்களுக்கு பூந்தி பிளவுஸ் ஒர்க்கோட கொடுத்துருவோம். இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் வெரைட்டி வச்சிருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ ஆடியில ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் இருநூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஆர்னி பட்டு சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஆர்னி சில்க்னால எழுநூத்தம்பது ரூபா எட்நூறு ரூபாய் எல்லாமே கேரண்டியா வாங்க முடியாது. ஏன் நீங்க ஹோல்சேல் மார்க்கெட்லயே போனீங்கன்னா நானூத்தம்பது ரூபாய் கம்மியா எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம அத்துல்யன் சில்க்ல இப்ப ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் இருநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி ஆர்னி பட்டு சில்க் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பியூர் லினன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். பியூர் லினன் சாரிலேயே இந்த டிசைன் இப்ப மோஸ்ட் ஆன்லைன்ல ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. டிசைன் மட்டும் ட்ரெண்டிங் கிடையாதுங்க, இந்த கலெக்ஷன் எல்லா கடையிலயும் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம அத்துல்யன் சில்க்ல ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இது யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி லினன் டிசைன் எல்லாம் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பென்னி சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். பென்னி சில்க்லயே பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி கலெக்ஷன் வச்சிருக்கோம். இப்ப சாம்பிள் மட்டும் தாங்க காட்டியிருக்கோம். காட்ட முடியாத கலெக்ஷன் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் காட்டியிருக்கிற எல்லா கலெக்ஷன் சாம்பிளே எவ்வளவு காட்டியிருக்கோம்னு தெரியும். இந்த மாதிரி பென்னி சில்க் சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல வெறும் முன்னூத்தி அறுபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பட்டு சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். பட்டு சில்க் சாரிலேயே பாத்தீங்கன்னா பார்டர்லெஸ்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, தசல்ஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுலயும் கலர்ஸ் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். இது எல்லாமே இப்ப ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ல நம்ம அத்துல்யன் சில்க்ல பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாஃப்ட் காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா பார்டர்ல கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி பிரிண்டட் பிளவுஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்க. இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் வெரைட்டி வச்சிருக்கோம். நம்ம காட்ட முடியாத கலெக்ஷன் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் நான் காட்டியிருக்கிற கலெக்ஷன் எல்லாமே தெரியும். இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல வெறும் நானூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது லினன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். லினன் சாரியில பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்ல எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்காங்க. ஆனா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நியூ அப்டேட் கலெக்ஷன்ல காட்டிட்டு இருக்கோம். பிளவுஸ் எல்லாம் இந்த மாதிரி கலம்கரி பேட்டர்ன்ல கொடுத்துருவாங்க. கலர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். இதுலயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இதுல ஒரு மடல் கூட நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல வாங்கிக்கலாம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். டிஷ்யூலயே பாத்தீங்கன்னா நம்ம கோல்டு ஜரி தான் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப ஆடிக்கு ஸ்பெஷலா கொண்டு வந்திருக்காங்க. சில்வர் ஜரியோட கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் மார்க்கெட்ல நானூத்தி ஐம்பது ரூபாய் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம அத்துல்யன் சில்க்ல இப்ப பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் நானூத்தி பத்து ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பியூர் ஜார்ஜெட் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஜார்ஜெட் சாரியே பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு மைல்டான ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, பார்டர் எல்லாம் வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி எம்ப்ராய்டிங்கோட கொடுத்துருக்கோம். கலர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தாங்க கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நியூ அப்டேட் கலெக்ஷன் தாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல எட்நூறு ரூபாய் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அத்துல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் முன்னூத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு new update collection crush material தாங்க பாத்துட்டு இருக்கோம். இந்த கிரஷ் மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நம்ம அத்துல்யன் சில்க்லயே தீபாவளியில அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா நம்ம கஸ்டமருக்காக இப்ப பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி மல்டி கலர் சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா நம்ம அத்துலியன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் இருநூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சாஃப்ட் ரேனியல் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாஃப்ட் ரேனியல் சாரிலேயே பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாவே உங்களுக்கு சில்வர் பேட்ச் ஒர்க் கூட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, ஸ்டோன் எல்லாம் பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே கொடுத்துட்டு இருக்கோம். அது வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல நானூறு ரூபாய்க்கு இல்லாம வாங்க முடியாது. ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல வெறும் இருநூத்தி முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பல்லாக்கு டிசைன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். எப்பவுமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க இது. ஆனா பல்லாக்கு டிசைனால எட்நூறு ரூபாய் எழுநூறு ரூபான்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி டிசைன் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சாரி பாத்தீங்கன்னா சிஃபான் சாரி, பார்டர் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின்ல பீகாக் டிசைன்ல வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருக்காங்க. இதுலயே கலர்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாமே யூனிக்கான கலர் தான் கொடுத்துருக்கோம். அது வாட்டர் கலர் மேட்சிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வித் கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம். இந்த பிளவுஸ் மட்டுமே நீங்க செப்பரேட்டா வெளியே வாங்குனீங்கன்னா இருநூறு ரூபாய் எல்லாமே கேரண்டியா வாங்க முடியாதுங்க. ஆனா நம்ம அத்துலியன் சில்க்ல நானூத்தி முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸ் சாரியோட கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு சிஃபான் சாரி கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சிஃபான் சாரிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவி எம்ப்ராய்டிங், அது கோல்டு எம்ப்ராய்டிங்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, பிளவுஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நெக் பேட்டர்னோட கொடுத்துருவாங்க. இதுலயும் கலர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு ஆறு கலர் வரும். ஆறுமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க கட்டுனீங்கன்னா அவ்வளவு யூனிக்கா இருக்குங்க. இதனுடைய பிரைஸ் பாத்தீங்கன்னா நானூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஃபேன்சி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துருவாங்க. நம்ம காட்டிட்டு இருக்கிறது கலெக்ஷன் கிடையவே கிடையாதுங்க. காட்ட முடியாத கலெக்ஷன் எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். இதெல்லாம் நம்ம அத்துலியன் சில்க்ல இப்ப பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. வெறும் முன்னூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா குபேர பட்டு சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். குபேர பட்டு சில்க் சாரிலேயே பாத்தீங்கன்னா இந்த குருவி டிசைன் இப்ப மோஸ்ட் ஆன்லைன் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷனுங்க. இது எல்லாமே கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் பல்லோட கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு கலருக்கு மேல வருங்க. பன்னெண்டுமே பாத்தீங்கன்னா பிரைட்டான கலர் கொடுத்துட்டு இருக்கோம். இதுல கோல்டு ஜரி மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி சில்வர் ஜரியில வேணா எடுத்துக்கலாம். இப்ப நான் காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தாங்க காட்டிட்டு இருக்கோம். இதனுடைய ரேட் சொன்னா அசந்து போயிருவீங்க. ஆடியில யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம அத்துலியன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் ஸ்பேஸ் சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஸ்பேஸ் சில்க் சாரியே பாத்தீங்கன்னா பார்டர் ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருவோம். அது மட்டும் இல்லைங்க, இப்ப இதுல என்ன ஹைலைட்னா இந்த மாதிரி ஒர்க் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா பிளவுஸ் கலர் மட்டும் கான்ட்ராஸ்டா ஆப்போசிட் கலர்ல மாறும். ஆனா சாரி எல்லாமே பாத்தீங்கன்னா ஈவெண்டா யூனிஃபார்ம் மாதிரி கூட நீங்க எடுத்து வேர் பண்ணலாங்க. இது எல்லாமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டினீங்கன்னா அந்த அளவுக்கு வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். பொட்டிக்கான கலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா சித்தார்த்து சாயன்ஸ்னு சொல்லிட்டு இது எல்லாமே பிராண்டட் கலெக்ஷன் தான் காட்டிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட இல்லாத கலெக்ஷனுமே கிடையாதுங்க. சாரியில எத்தனை ரகம் சாரி இருக்கோ அத்தனை ரகம் நம்ம அத்துலியன் சில்க்ல இருக்குங்க. ஒரு Poonam saree, crepe silk, Malgudi, khadi cotton, pure cotton, mulmul cotton எக்கச்சக்கமான வெரைட்டி வச்சிருக்கோம். இப்ப நம்ம காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பிராண்டட் பொட்டிக்கான கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு கோம்போவா வந்துரும். நைன் பீஸ் எடுத்தாலே போதுங்க. நம்ம ஆல் ஓவர் இந்தியா கொரியர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதனுடைய பிரைஸும் சொன்னா அசந்து போயிருங்க. யாரும் கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் ஐநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பேஸ் சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஸ்பேஸ் சில்க்லயே பாத்தீங்கன்னா இது வந்து கிரஷ் மெட்டீரியலோட கலந்து கொடுக்கும். இது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப யூனிஃபார்முக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மல் மட்டும் கிடையாதுங்க. இந்த மாதிரி பொட்டிக்கான கலெக்ஷனையும் வந்து நம்ம கிட்ட யூனிஃபார்ம் கொடுத்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா யூனிஃபார்ம்னு போடுறது எல்லாமே நம்ம அத்லின் சில்க்ல சிங்கிள் பீஸா கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அது யூனிஃபார்ம் மட்டும்தான். மத்ததுல எல்லாம் எல்லாம் செட் வைஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். இதனோட ரேட் பாத்தீங்கன்னா வெறும் ஐநூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப என்ன கலெக்ஷன் பாத்துட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே யூனிஃபார்முக்காக போட்டிருக்காங்க. ஒவ்வொரு கலெக்ஷனும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு பீஸ் இல்ல இருநூறு பீஸ் இல்ல எல்லாமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்ல வச்சிருக்கோம். இப்ப காட்டிட்டு இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே யூனிஃபார்முக்காக போட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நானூத்தி இருபத்தஞ்சு ரூபாயில ஆரம்பிச்சு அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. இந்த மாதிரி உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்லயும் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து இப்போ இன்ஸ்டா ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்லயும் கிடைக்குங்க. இந்த மாதிரி யூனிஃபார்ம் கலெக்ஷன் எல்லாமே எப்பவுமே நம்ம கிட்ட ரெடி ஸ்டாக்ல கிடைக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வேணா ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து இதுல ஒரு ஒரு கலெக்ஷனையும் ஒரு பத்து பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாம், அஞ்சு பீஸ் வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா பென்னி சில்க் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். பென்னி சில்க் சாரி எப்பவுமே ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன் தாங்க. பென்னி சில்க்லயே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டி இருக்கு. வித்தவுட் ஸ்டோன் இருக்கு. இந்த மாதிரி வித் ஸ்டோனோட கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இதுல என்ன ஹைலைட்னு பாத்தீங்கன்னா ஆடியில யாருமே இந்த பிரைஸுக்கு கொடுக்க முடியாத பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. வெறும் நானூத்தி முப்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு லினன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். லினன் சாரியில நம்ம கிட்ட ஸ்டார்டிங் இருநூத்தி பத்து ரூபாயில ஆரம்பிச்சு அறுநூறு ரூபாய் வரைக்குமே இருக்குங்க. ஒவ்வொரு கலெக்ஷன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு பேல் இல்ல பத்து பேல் இல்ல இருநூறு பேல் கூட நம்ம ரெடி ஸ்டாக் வச்சிருக்கோம். நம்ம இது ஹோல்சேல்ங்கிறனாலதான் இந்த பிரைஸுக்கு கொடுத்துட்டு இருக்க முடியாது. அது மினிமம் பர்ச்சேஸ் கிடையாது. இதெல்லாம் நீங்க ஒரு பண்டல் எடுத்தாலே போதும். இதனுடைய ரேட் பாத்தீங்கன்னா வெறும் இருநூத்தி நாற்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஒன் கிராம் கோல்டு சாரியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மார்க்கெட்ல நானூறு ஐநூறு ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே கொடுக்க முடியாத பிரைஸ்ல நம்ம அத்லின் சில்க்ல ஆடியில பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ ஃபேப்ரிக் தாங்க பாத்துட்டு இருக்கோம். டிஷ்யூ ஃபேப்ரிக்லயே பாத்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் பிரிண்டோட கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு பொட்டிக்கான கலெக்ஷன். இதெல்லாம் இந்த சாரி எல்லாம் நீங்க எடுத்துட்டு போனீங்கன்னா ஒரு சாரிக்கு தாராளமா நீங்க ஐநூறு ரூபாய் அறுநூறு ரூபாய் மார்ஜின் வச்சு சேல் பண்ணலாம். அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ல நீங்க ஈரோடு இல்ல, மதுரை இல்ல, சென்னை இல்ல, நீங்க எங்க வேணா பிரைஸ் கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த பிரைஸுக்கு யாராலையும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் பிரைஸ்ல நம்ம அத்லின் சில்க்ல ஈரோடுல கொடுக்க போறோம். வெறும் நானூறு ரூபாய் கொடுக்குறோங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா ஒரு பியூர் காதி காட்டன் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். காதி காட்டன் சாரிலேயே பாத்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் வேற லெவல்ல கொடுத்துருக்கோம். ஆனா இப்ப என்ன ஸ்பெஷாலிட்டி நம்ம அத்லின் சில்க்ல கொடுத்துட்டு இருக்கோம்னா ஆடிக்கு ஆஃபர் யார் வேணா கொடுக்கலாம், எவ்வளவுக்கு வேணா கொடுக்கலாம். ஆனா நம்ம அத்லின் சில்க்ல இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் கலெக்ஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா அது ஹெவி எம்ப்ராய்டிங்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. யாருமே இந்த பிரைஸ் கொடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம், பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நான் காட்டியிருக்கிற இந்த காதி கலெக்ஷன் எல்லா மாடலையும் பாத்தீங்கன்னா எது எடுத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா தாங்க. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். இது சாரி பாத்தீங்கன்னா ஃபேப்ரிக் லைக்ரா ஃபேப்ரிக்ல கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சீக்வன்ஸ் ஒயிட் எம்ப்ராய்டிங் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்காங்க. பிளவுஸ் எல்லாம் பக்கா அளவு கேரண்டியா தான் கொடுத்துட்டு இருக்கோம். இது கலர் காம்பினேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. நம்ம இப்ப என்ன கலெக்ஷன் பாத்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஒன் மினிட் சாரி தாங்க பாத்துட்டு இருக்கோம். ஒன் மினிட் சாரில மத்த ஷாப்பிங்ல போட்டிருக்காங்க, பட் பட்டு சாரியா தான் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒன் மினிட்ல கட்டுறது ஒரு ஆபீஸ் வேர்க்கு கம்ஃபர்டபுளா கட்டுற மாதிரி நம்ம அத்லின் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொண்டு வந்திருக்கோங்க. இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொரு பேட்டர்ன் மாறிட்டே வரும். இதுலயும் மினிமம் பர்ச்சேஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ல ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா இந்த one minute saree five piece கூட எடுத்துக்கலாம். நம்ம அத்துல்யன் சில்க்ல பெஸ்ட் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் நானூத்தி இருபது ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க.